சாப்பாடு எடுங்க எடுத்துட்டு பாருங்க.
வீடுதான் எல்லாம் சேதாரம்
எல்லாம் இருக்கிறோம், எங்களால முடிஞ்சது என்ன நாங்க பண்றோம்.
சரி.
நீங்க எதுவும் கவலைப்பட வேண்டாம். ஆமா, குழந்தைங்க விட்டீங்க, யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லம்மா.
எந்த பாதிப்பும் இல்லைம்மா. வீடு தான் சேதாரம் ஆயிட்டு.
சரிம்மா. எத்தனை மணிக்கு வந்துச்சும்மா அந்த மாதிரி?
இது ஒரு ரெண்டு மூணு மணி இருக்குமா நைட்டு.
ஆ
தண்ணி வந்தது தெரியாது.
காலையில் விடிய காலம்
விடிய காலையில வெளியில வரேன்னு சொல்லி வர்றப்பதான் தண்ணி இது வந்தது தெரியும்.
கரெக்டாக ரெண்டு மணிக்கு ஆச்சு. வீட்டில் தண்ணி ஏறினது மூணு மணி.
சரி சரி சரிம்மா.
எல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து மத்தியில் கொண்டு வந்துருங்க அண்ணே.
நாங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சாமி.
மத்தியில் கொண்டு வந்துருங்க. அங்கே வச்சு எல்லாத்தையும் வர சொல்லி கொடுத்துருங்களா அண்ணே?
ஆ ஆமா தங்கம், பார்த்து தங்கம்.
ஓகேங்களா? ஆ
அவங்கள தெக்கடிச்சில் கூப்பிட்டுவாங்க.
போங்க, போகலாம் போகலாம். அங்கே போய் சொல்லல, எல்லாரையும் வர சொல்லு.
ஆமா தங்கம், இங்க உள்ள குடும்பத்துக்கு ஆமா.
ஆமாம், தெரியும் தெரியும். சரி.
ஒரு மஞ்சோறு தான். எட்டு கோழி இருந்துச்சு. கோழியெல்லாம் கலந்து எங்கே போய் தண்ணியில் போச்சோ, எவனை பிடிச்சிட்டு போனாங்களோ, அந்த வெறும் கோடு தான் கிடக்கு, வெறும் கூடு தான் கிடக்கு.
அன்பு உறவுகளுக்கு இனிமையான ஒரு மாலை வணக்கமா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வந்திருந்தோம். வந்துட்டு ஒவ்வொரு இடத்துக்கும் நம்மளால் முடிஞ்ச உதவி நம்ம பண்ணிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துகிட்டு இருக்கும்போது நம்ம எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு போயிடலாம் சாயந்தரமா அப்படின்னு சொல்லிட்டு அகரம் இதெல்லாம் கொடுத்து முடிச்சிட்டோம். அடுத்து கோவங்காடு அதுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கப்புறம் கிளம்பலாம்னு சொல்லிட்டு கோவை மாவட்ட தலைவி, அதாவது திருநங்கை கனகாமா அவங்க அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் அங்கே தான் இருக்கிறீங்களாமான்னு சொல்லி கேட்டாங்க. ஆமாங்கம்மா, நாங்கள் அங்கே தான் இருக்கோம்னு சொன்னோம். சொன்னதுக்கப்புறம் நம்ம டீம் எல்லாமே கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அக்கௌண்ட்டுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா அமௌண்ட் போட்டு விட்டாங்க. போட்டுவிட்டு, தங்கம் இது என்னால் முடிஞ்ச உதவி நீ பண்ணிரு தங்கம், நாங்கள் எங்களால் வர முடியல, நீங்கள் பண்ணுங்கம்மான்னு சொல்லிட்டு கோவை மீரா ஃபேமிலி நம்மளோட டோட்டல் நம்ம ஃபேமிலிக்கு அவங்க அமௌண்ட் அமுச்சு விட்டாங்க. அனுப்புனதுக்கப்புறம் சாப்பாடெல்லாம் சமைச்சு எடுத்துகிட்டு இருக்கும்போது என்ன பண்ணாங்கன்னா, நம்ம வீடியோலாம் நிறைய பண்ணுவாங்க யுவராணின்னு சொல்லிட்டு, யுவராணி ரேவதின்னு சொல்லிட்டு அந்த லாரிலாம் ஓட்டுவாங்க அவங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அம்மா நீங்கள் வந்து இன்னொரு ஊர் இருக்குமா, அந்த ஊருக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நேரில் வந்து பார்த்து எங்ககிட்ட பேசினாங்க. பேசி முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்தங்கரை ஓரம், அதாவது வாய்க்கால் ஓரத்தில் தான் இருக்காங்க.
கொட்டாரக்குன்று, கொட்டாரம்
என் ஊர் பேர் என்ன?
குளக்கரை கொட்டாரக்குறிச்சி.
குளங்கரை, குளங்கரை, குளங்கரை,
குளங்கரை,
குளங்கரை, குளங்கரை,
குளங்கரை கொட் ஆ
கொட்டாரங்குறிச்சி, குளங்கரை.
கொட்டாரங்கரை கொட்டாரக்குறிச்சி.
கொட்டாரங்குறிச்சி. நம்ம அங்கே தான் வந்திருக்கோமா. என்ன சொன்னாங்கன்னா, வர வழியில பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அந்த ரோடெல்லாம் உடஞ்சிருக்கு, வரவே முடியல. கவர்மெண்ட் ரீதியாகவும் மற்ற செலிப்ரேட்டிங் யாராவது கொண்டு உதவுற மாதிரி இருந்தாலுமே இவங்களுக்கு வரது ரொம்ப சிரமமாக இருக்குது. ஏன்னா நிறைய பக்கம் அந்த பக்கமே வாங்கிடுறாங்க. இந்த பக்கம் ரோடு உடஞ்சிருக்கனால அவங்கள வந்து சார்ந்து வாரம் வாங்க முடியல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த பதினஞ்சு வீட்டுக்குமே நம்ம என்ன பண்ணுறோம்னா அவங்க கொடுத்த பதினஞ்சாயிரம் ரூபாய், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடு வீடெல்லாம் இருக்கிறவங்களுக்கு நம்ம சாப்பாடு கொடுத்தா அவங்க சாப்பிட்டுக்கிறாங்க. வீடு வாசலே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த மழையில சேதமானவங்களுக்கு நம்ம ஏதோ ஒரு அமௌண்ட்டாக கையில் கொடுத்தோம்னா அது வந்து கரெக்டாக போய் அவங்களுக்கு சேரும். அப்படிங்கிறனால தான் இந்த வீடியோ நாங்கள் போஸ்ட் பண்ணுவோம். அன்பு உறவுகளே, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வேண்டி விரும்பி இஷ்டப்பட்டு இந்த ஓர இந்த இடத்துல யாரும் இருக்க போகிறது கிடையாது. அவங்களால முடியாத ஒரு சூழ்நிலை அந்த இடத்துல அவங்க இருந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நிறைய பக்கம் நீங்கள் உதவுறீங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோட உறவுகள் பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மற்றவங்களுக்கு நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணி இந்த உறவுகள் நீங்கள் எல்லாருமே வந்து இங்கே உள்ள மக்களுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க. இங்கே இருக்க த பதினஞ்சு குடும்பத்துக்கும் தலா ஆயிரம் ஆயிரம் ரூபாய் அந்த கனகாமா கொடுத்த அந்த ஆயிரம் ஆயிரம் ரூபாய் நம்ம கொடுத்துட்டு ஒவ்வொரு பெட்ஷீட்டும் நம்ம சாப்பாடு செஞ்சிருக்கோம். அந்த சாப்பாடு நம்ம கொடுக்க போகிறோம். அந்த இடத்த எல்லாமே காமிமா. ஆமாம், அப்படி போயிட்டு வாங்க.
ம்
வீட்டுங்களுக்கு காமிச்சுக்கோங்க. ஆ
போட்டோமா பழனி?
பார்த்து போங்கம்மா.
அது எனக்கு தான் ரொம்ப ஒரு மஞ்சள்.
அப்படிங்களா
விடுங்க விடுங்க, நாங்கெல்லாம் இருக்கோம், கவலைப்படாதீங்க.
ஐயா, இது உங்க வீடுங்களா?
உங்களுக்கு போயிட்டு தான் நாங்கள் எல்லாருமே வந்திருக்கிறோம்.
என் மகளும் ரெண்டு வீடு, மகா ஒன்று, நான் ஒன்று.
ஆ, அவங்க மகளா எங்கங்கய்யா?
இங்கே இருக்காங்க பிள்ளைகள் நாலு மூணு பிள்ளைகள்.
சரி சரிங்க.
பாருங்க வீட்டே இது பாருங்க, நல்லா இது இடிச்சு போயிடுச்சு.
எல்லாமே இல்லைங்க.
இந்த இடமே பாருமா அப்படி இதாயிருச்சு.
அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பக்கம் வாய்க்கால் இருக்கு, ஏமா அவ்வளோ பக்கத்தில் இருக்குன்னு நாங்கள் அவங்கள கேட்டோம். அவங்க சொன்னாங்க இது வரைக்குமே அறுபது வருஷம் பக்கமாக அவங்க இந்த இடத்துல தான் இருந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சீற்றம் இது வரைக்கும் வந்தது கிடையாதுமா. இதுதான் எங்களுக்கு முதல் எச்சரிக்கை எங்களுக்கு இருக்குது. இனிமே தான் நாங்கள் பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு நாங்கள் போய்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவ்வளோ பக்கத்தில் தண்ணி இருக்குமா, நீங்கள் எப்படி இவ்வளோ தூரம் இருந்தீங்க அப்படின்னா அவங்க சொல்கிறாங்க அறுபது வருஷத்துக்கு மேலேயே தான் இருக்குமாமா, இந்த மாதிரி வந்ததே கிடையாது. இதுதான் முதல் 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 அனுபவம் எங்களுக்கு இதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்கம்மா அவங்க.
நாற்பத்தி ரெண்டுல வந்ததுக்கு அப்புறம் இப்பதான் வந்திருக்கு டுவெண்ட்டி த்ரீல.
அம்மா அங்கே சவுதியாக இருக்கும்.
இப்படி கூடி வழுவும்.
அம்மா.
ரொம்ப ஒட்டும்.
பார்த்துவாங்கம்மா, செருப்பு அந்த பக்கம் போட்டுவாம்மா, இது கழட்டி போய்
இல்ல இல்ல பரவாயில்லப்பா, பரவாயில்ல பரவாயில்ல, அதனால எல்லாம் ஒண்ணும் இல்லப்பா,
இந்த வந்துரு சார், வந்துடுறேன். இந்த நடந்து வந்துருங்க தங்கம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நாங்க பாத்துக்கிறோம். நீங்க அதெல்லாம் கவலையே படாதீங்க. இதுலயே ஜனங்க குடி இருக்குது அம்மா, நம்ம நடந்து வர்றதுக்கு பாருமா.
இது எல்லாமே தான் நம்ம காமிச்சது. இப்போ என்ன சொன்னீங்கன்னா, என்ன நம்ம சொல்றோம்னா நிறைய பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம்ல கொஞ்சம் ஓரளவுக்கு ரெக்கவர் ஆகி வெளியே வந்துட்டாங்க. இது இந்த இடத்துக்கு வந்து யாராலுமே வர முடியல. என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வரும்போது வீடியோவை காமிச்சிருக்கலாம். டக்குன்னு வீடியோ எடுக்கலாம்னு நினைக்கிற நேரத்தில் அந்த கார் அந்த பக்கம் இவ்வளோ பெரிய தண்ணி, ரோடு உடஞ்சி தண்ணி போயிட்டு இருக்கு. அதனால அதை எடுக்க முடியாது. அது எதுக்கு இவ்வளோ தூரம் காமிக்கணுங்கிறதுக்காக நாங்கள் அதை எடுக்கல, வந்துட்டோம். இப்போ இந்த வீட்டுங்களை மட்டும் தான் காமிக்கிறோம். உறவுகளே, இந்த அட்ரஸை மறுபடியும் அவங்களை நாங்கள் சொல்ல சொல்கிறோம். கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் மறுபடியும் வந்து யாராவது ஒருத்தர் பண்ணுங்கம்மா.
பாதி பாத்திரம் துணிமணி எல்லாமே அவங்களது எல்லாமே வந்து போயிருச்சுன்னு ரொம்ப சங்கடப்படுறாங்க, ரொம்ப வருத்தப்படுறாங்க. உங்களால் என்னென்ன முடியுமோ அந்த உதவி எல்லாமே பண்ணுங்க. அதுக்கு தான் சொல்கிறோம். எங்களை பார்க்குற எங்களுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது சொல்கிறோம்.
அப்படியே மேலே போகுமா?
பாருங்க, இதுக்குள்ள வந்து ஒரு பாட்டியம்மா குடியிருந்திருக்கிறாங்க. இந்த கட்டில் இருக்கு பாருங்க. இந்த கட்டிலுக்கு மேல தண்ணி வரவும் தான் அவங்களால முடியாம தத்தளிச்சு வெளியே வந்திருக்காங்க. இந்த இடத்த எல்லாமே பாருங்க. இதுக்குள்ள ஒரு ரெண்டு குழந்தைங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப், ஒரு ஃபேமிலியே அந்த வீட்டுல இருந்திருக்கிறாங்க. நைட்டு தண்ணி வந்தோடனே உங்களுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு தெரியாம எல்லா பொருளையும் விட்டுட்டு வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்தும் கூடி ரொம்ப தவி தவிச்சு போயிட்டாங்க. மழையிலேயே நனைஞ்சு இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ஃபீவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு. உங்களை ஸ்டார் விஜயில பார்த்திருக்கேன். ஆமா, ஸ்டார் விஜய் ப்ரோக்ராம்க்கு வந்திருந்தீங்க இல்லையா?
திங்ஸ் எல்லாம் வந்துச்சு எல்லாத்துக்கும்.
ஆ, வந்துகிட்டே
அம்மா இருங்கம்மா ஒரு நிமிஷம்.
கொடுக்குறாங்க.
யாருக்கு எதுவும் ஆகல?
இல்லை இல்லை, நம்ம வெள்ளம் ஆரம்பிக்க முன்னாலே நாங்கள் போயிட்டோம்.
வீடு மட்டும்
ஆமாம், எல்லாம்
வீடுகள் மட்டும் தான் இடிஞ்சு. தண்ணி வரும்போது
எதுவும் நீங்கள் பொருள் எல்லாம் பார்க்க வேண்டாம், ஆள் மட்டும் நீங்கள் வெளியே போயிருங்கன்னு சொல்லிட்டோம்.
ஓடிட்டீங்களா?
ஆமாம், எல்லாம்
திங்ஸ் எல்லாம் எடுத்து பண்ணி அப்படியே போட்டு போயிட்டீங்க.
எல்லாம் போட்டு போயிட்டோம்.
எல்லாம் தண்ணிக்குள்ள போயிட்டு நிறைய
ஆதார் கார்டு பார்த்தோம். திங்ஸே எதுவுமே இல்லை. செவரெல்லாம் இடிஞ்சு வீடே இல்லை.
பாத்திரம் பண்ணா எந்த தொழிலும் இல்லை.
ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, இந்த இது சும்மா அந்த பேப்பர் ஐட்டம் மட்டும் தான் எடுத்து போனாங்க.
ரோட்ல தான் சார் தூக்கம். ரோட்ல தான் படுத்து ஃபுல்லாக ரோட்ல தான் படுத்து.
மழை வந்ததுலேருந்து ஃபுல்லாக ரோட்டில் தான். அங்கே ஸ்கூலில் தங்க தான் சொல்லியிருந்தாங்க. சரி, நம்ம வீடு இங்கே இருக்குல்ல இங்கே வந்து
இல்லை, குழந்தைங்களாம் இருக்காங்க, தங்களாம் நல்லா பாதுகாப்பு, பாம்பு பூச்சி
இதுலேயே பிறந்து வளர்ந்துட்டோம் சார்.
அங்கேயே இருந்தால் இங்கே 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 நிலைமை யாருக்குமே தெரியாது இல்லை சார். அங்கே வந்து பார்ப்பாங்க, இங்கே வந்து பார்க்கணும்ல.
வந்து பார்க்கணும்,
நாங்கள் அங்கே இருந்தோம்னா அங்கே இருக்காங்க அப்படின்னு அங்கே தங்க வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. எங்களோட நிலைமை இங்கே வந்தால் தானே நாங்கள் இப்படி இருக்கோன்றது தெரியும். எதுவுமே ஒன்று ப்ரூஃப் இல்லாமல் இருக்கும்ல. நீங்கள் தான் அங்கே உதயநிதி சார் கூட இருக்கீங்க, பார்த்து எடுத்து சொல்லுங்க.
இருக்கிறதுக்கு இடம் வேணும் சார். இருக்க இடம்.
நேற்று முந்தானத்து
கரண்ட் கொடுத்தா பட்டா கொடுத்துருவாங்களா? கரண்ட் கொடுத்தா
வந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்.
அது ஓகே.
என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ தான் வந்திருக்கோம்னு நம்ம நினச்சி வந்தோம். வந்த இடத்துல நம்ம இயக்குனர் மாரி செல்வன் ச- செல்வராஜ் சார் அவங்க பார்த்தோம். பார்த்தோன்னே ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து ஒரு ஏழ்மையானவங்க, அதாவது ஒரு சிங்கராக இருக்கட்டும், ஒரு ஆக்டர் திறமையாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் ஒரு மேன்மைக்கு கொண்டு வரக்கூடியவங்க தான் அவங்க.
இந்த இடத்துக்கு வரும்போது ரொம்ப நம்ம மனசுல நினைச்சது, அதாவது பரவாயில்ல, இங்க இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு கண்டிப்பா சப்போர்ட்டிவ் கிடைச்சிரும் அப்படிங்கிறதுக்கான ஒரு உறுதியா சாரை பார்த்து நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்க அந்த மக்கள்கிட்ட எல்லாம் இந்த குறைகள்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களால முடிஞ்ச உதவி ஏதாவது செய்யட்டும்னு சொல்லி மகிழ்ச்சி.
அது சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் அப்புறம் அவ்வளோதான்.
மாற்று ஏற்பாடு இந்த இடத்துல கொடுக்க முடியாது, வேற இடத்துல தான்.
வேற இடத்துல தான் சொல்கிறாங்க, அவ்வளோதான். அதான் ஒரு வாட்டி சொல்லுவாங்க, ஃபோட்டோ எடுப்பாங்க, வைப்பாங்க. வீட்டு முன்னால் இல்லைங்க ஃபோட்டோ எடுக்கும் அப்படின்னு எல்லாம் நிற்க சொல்லுவாங்க. ஃபோட்டோலாம் எடுப்பாங்க.
அவங்க சொல்றதோட இங்கே ஒரு கலெக்டர் திங்கக்கிழமை மண்டே கிரீன்ஸ்ல கலெக்டர்கிட்ட ஒரு பெட்டிஷன்
நீங்க ஏன் கலெக்டர் ஆஃபீஸ் போகணும் அதெல்லாம் நம்ம நமக்கே இங்கேருந்து போக மனசு இல்லை.
திங்கக்கிழமை? ஆமா,
ஓகேங்களா? எல்லாம் நான் நிறைய இடம் பார்த்து வந்துட்டேன். ஆலோசனையில் வந்து ஆலோசனை கரைக்கு போகாம ஆலோசனை மெயின் ரோட்லேயே இருக்காங்கல்ல, டோட்டலாக டிசாஸ்டர், அவங்க டோட்டலாக அவுட்டு.
வாழ்ந்த இடத்த விட்டு போக முடியுமா?
ஆனால் என்ன பிரச்சனைனா அங்கே பட்டா கட்ட எதுவுமே கிடையாது, கரண்ட்டும் கிடையாது. ஆலோசனை பக்கத்துல கரண்ட் கிடையாது. அவங்க என்னன்னா அங்கே போக அங்கே அந்த இடத்த விட்டு போக மனசு இல்லை.
வாழ்ந்த இடம் நம்ம, வந்து இங்கே இருந்துட்டோம், வேற ஒன்றும் பண்ண
அதுதான் சொல்கிறேன்.
இல்லை. திங்கக்கிழமை மண்டே கிரீன்ஸ்ல போய் பெட்டிஷன் கொடுங்க. இந்த தடவை
வணக்கம் சார்.
ரொம்ப நன்றி.
ஆமாங்க சார், கோயம்புத்தூர்லேருந்து நாங்கள் வந்திருக்கோம். வந்து எங்களால் முடிஞ்ச ஒரு உதவி பண்ண சொல்லி நாங்கள் வந்திருக்கோம். யூடியூப் சேனல் சொந்தமாக வச்சிருக்கோம் சார், நாங்கள் வச்சிருக்கோம். நம்ம எங்கள் நாற்பத்தஞ்சு பேர் இருக்காங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஆமாங்க.
kovaimeerafamily. ஆமாங்க சார்.
நம்மளால முடிஞ்ச உதவி பண்ணால் நம்ம அகரத்துக்கு போய் நேரத்தில் சமைச்சு கொடுத்துட்டு வந்தாங்க. அப்புறம் அது பக்கத்தில் என்ன கோங்காடு அங்கேருந்து சமைச்சு இப்போ வரும்
கோங்காடு.
கோங்காடு அதை சுற்றி உள்ள கிராமம். நாங்கள் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ரெண்டு நாளாக அங்கெல்லாம் ஃபுல்லாக சமைச்சு ரெண்டு நாள் இது பண்ணிட்டு அப்புறம் இங்கே உள்ள ஏரியாவில் பொண்ணு பேருங்க
ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு யுவராணின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு தான்
அவங்க கால் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி ரொம்ப இவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க.
சார் கிளம்பி வரும்போது உங்களை இந்த இடத்துல பார்த்துட்டோம் சார். ரொம்பவே சந்தோஷம். அதாவது சினிமா
உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷங்க.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து உதவி இருக்காங்க. ஆனால் சினிமா துறையை சார்ந்தவங்க இதான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஊர் மக்களுக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கிறது ரொம்பவே சந்தோஷம் சார். திருநங்கைகள் சார்பாக நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோட சீரும் சிறப்புமா சிரிச்ச முகத்தோட பண கஷ்டம் மன கஷ்டம் எதுவும் இல்லாமல் சொல்லும் செல்வாக்கு செல்வ செழிப்போட என்னோட உறவு நீங்கள் நூறு வருஷம் நல்லபடியாக இருந்து இந்த மாதிரி உள்ள ஏழை மக்களுக்கு நீங்கள்
எப்பவும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். ரொம்ப நன்றிங்க சார்.
வரோம் சார்.
ஆ சரி, ரைட் ரைட். நாங்களும் அப்பா அம்மா இல்லாதவங்க தான் நீங்க வந்து எங்களை பிள்ளையாட்ட பார்த்துக்கணும். அதனால
சொல்றபடி கேளுங்க. ஒரு குறுக்கு மறுக்கு
அந்த
சாப்பாடு இது நீயே கொடுத்து
அம்மா ஒரு சாப்பாடு தங்க எழுதி தங்க எங்க இன்னொரு பார்சல்
இது குடும்பம் ஒவ்வொன்று
பெப்பர் வச்சு
சாப்பாடு.
அப்படியே பிடிச்சிக்குமா, சாப்பிடுங்க.
சரி, நாலு ஒன்றாம் தேதி
வைத்தங்க, சாப்பாடு வைமா.
வாங்கிடுங்க. வாங்கினவங்க அந்த பக்கம் போயிருங்க ஐயா.
ஆமா,
வாங்கிக்க, ரூபா கீழே விழுந்துடாம.
இது வந்து பார்த்தீங்கன்னா தங்கம், நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்தோமா. தேனி மாவட்டத்தில் இருக்கவங்க கனகம்மா அவங்க பேர்.
கனகம்மா.
அவங்க தான் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் எங்கள் அக்கௌண்ட்டில் போட்டு விட்டு யாரும் முடியாத இடத்துக்கு கொண்டு போய் கொடுங்க தங்கம்னு சொன்னாங்க தங்கம். அதனால வந்து நிறைய பக்கம் நம்ம இது வந்து பதினஞ்சு வீடு அப்படின்னால அவங்க கொடுத்த பதினஞ்சாயிரம் ரூபாய் இருக்கவும் பெட்ஷீட்டு அது இல்லாமல் நம்ம
ஆயிரம் ரூபாய் கொடுத்து. ரொம்ப நன்றி.
நீங்க நல்லா இருக்கணும்னு அவங்க மனசார வேண்டிக்கிறாங்க, அவங்க நல்லா இருக்கணும்னு நீங்களும்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
நீங்களா வேண்டனாதான் நல்லது.
ஆமா தங்கம்.
எங்களுக்கு நாங்க உதவுற இதுல நாங்க இருக்கிற உதவி பண்றது.
சரி சரியா.
இங்கிட்டு வந்துரு, இங்கிட்டு வந்துரு பாப்பா. சுத்த பிடிச்சி இங்கிட்டு இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க.
ஒரு போராட்டம்.
வாங்கிடுங்க, ரூபா அந்த பக்கம் இருக்கு, விழுந்துடும்.
ஆமா, குடிச்சுக்கோங்கம்மா.
போட்டு வாங்க, அடுத்தாலும் வாங்கம்மா. ரூபாய் உள்ள வச்சு அப்படியே
அப்படியே தான் வச்சிருக்கோம்.
நம்ம என்ன கீழே விழுந்துரும்.
இல்ல இல்ல, அவங்க எடுத்துக்குவாங்க.
போட்டு
இருமா இருமா அதுரா. சாப்பாடெல்லாம் சூடா இருக்கு, இப்ப செஞ்சு சாப்பிடலாம். எல்லாம் வயிறார சாப்பிடுங்க.
அப்படி தான் எடுத்துட்டு வருவோம். சாப்பாடு காணும் நினைக்காங்க. போதுமா? இந்த ரெண்டு போக இன்னும் ஒன்று தான் சாப்பாடு அவங்களுக்கு வேண்டாம். பெட்ஷீட்டும் ரூபாயும் நான் அவங்ககிட்ட அவங்க வீட்டுக்காரங்க இல்லை, ஆனால் வந்தால் கொடுக்கணும்.
சரி,
அதான் ஒப்படைச்சு.
சாப்பாடு இருக்கு சாமி, சாப்பாடு இல்லாம இல்ல.
இல்லைம்மா, அங்கே ஆள் இல்லை.
ஆள் இல்லைம்மா,
அவங்க நம்ம பொறுப்பை வாங்கி அவங்க வந்தாங்கன்னா கொடுத்துடணும்.
கொடுத்துருங்க.
மொத்தம் ப- அந்த தம்பி என்ன சொல்றாருன்னா, மொத்தம் பதினஞ்சு வீடு சொல்லிருக்காங்க, பதினாலு பேர் இங்க இருக்கிறாங்க. அந்த ஒரு வீட்டுக்காரங்க வந்து வேற எங்கேயும் வெளியில இருக்கிறாங்க அப்படிங்கறனால அந்த அமௌண்ட் மட்டும் அவங்க
பெட்ஷீட் கொடுத்தாங்க.
சாப்பாடு
பரவாயில்ல பரவாயில்ல,
ஷேர் பண்ணி கொடுங்க தங்கம். ஓகேம்மா.
நன்றி உறவுகளே. கரெக்டான நேரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா யுவராணி யுவராணி ரேவதி அவங்க வந்து நமக்கு இந்த இடத்த சொன்னாங்க. சொன்னதுக்கு அப்புறம் தான் நமக்கு இந்த இடம் தெரிய வந்துச்சு. ஆஹ் நிறைய பக்கம் வந்து பாத்தீங்கன்னா வீடெல்லாம் நல்லா இருக்கு, ஓரளவுக்கு தேறிட்டாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம சாப்பாடு கொடுத்துட்டோம், அது கிளியர் ஆயிருவாங்க. ஆனா வீடே இல்லாதவங்களுக்கு இந்த ஒரு ஆயிரம் ரூபாய் அப்படிங்கும்போது அதோட கொஞ்சம் மேற்கொண்டு காசு போட்டாங்கன்னா அந்த வீட்டை அவங்க ரெடி பண்ணிக்குவாங்க. அதுக்காக தான் கொண்டு வந்து கொடுத்துருக்கோம்.
சின்ன அப்படி வா.
அதுக்காக தான் இந்த இடத்துக்கு வந்தோமா. வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லொக்கேஷன் அனுப்பி தம்பியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பசங்க எங்களை கூப்பிட்டு வந்தாங்க.
ஆமா,
ரொம்ப ரிஸ்க் எடுத்து வந்தாங்க. எங்களுக்கு புது இடம் அப்படிங்கிறனால எங்களுக்கு வந்து கரெக்டாக சொல்ல முடியல. கரெக்டாக தம்பிங்களும் பாவம். ஏன்னா நம்ம பதினஞ்சு பேர் நம்ம கரெக்ட் பண்ணி நம்ம கால்குலேஷன் பண்ணி வர்றோம். இங்கே வந்ததுக்கப்புறம் நிறைய வீடுகள் இருந்துச்சுன்னா நம்மளால் அமௌண்ட் அவ்வளோ கொடுக்க முடியாதுனால தான் கேட்டோம். இல்லைம்மா கரெக்டாக பதினஞ்சு பேர் தான் சொல்லி தம்பி கூட்டிகிட்டு வந்தார். வந்த இடத்துல வந்து பார்த்தோம். அவங்களுக்கு நம்ம கரெக்டாக கொடுத்து எல்லா பொருளுமே அவங்க கொடுத்துட்டோம். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாரிசெல்வன், இயக்குனர் மாரிசெல்வன் இங்கே வந்திருக்காரு. அவருடைய பார்வையில் இந்த பதினஞ்சு குடும்பம் மட்டும் இல்லாமல் இன்னும் இந்த ஊர் மக்கள் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கும் அவரால் முடிஞ்ச உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இதை தாண்டி நிறைய உறவுகள் நீங்கள் இருக்கிறீங்கம்மா. செலிபிரிட்டி எவ்வளோ பேர் நீங்கள் இருக்கிறீங்க. கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சது எல்லா ஊருக்கும் போய் எல்லாத்தாலையும் எதுவும் செய்ய முடியாது இல்லைங்களா? அதனால குறிப்பிட்ட ஏரியாங்களுக்கு ஒவ்வொரு ஊருக்காக போய் உங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் பண்ணுனீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். உறவுகளே ரொம்ப நன்றி தங்கம். பார்த்து பத்திரமா இருங்கம்மா.
ரொம்ப நன்றிம்மா. எல்லாம் சாப்பிடுங்க, கண்டிப்பா உடம்பு பார்த்துக்கோங்க.
உதவி பண்ண முடிஞ்சா உதவி பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உதவி பண்றவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவி நீங்க பண்ணுங்க.
என்னம்மா?
நன்றி நன்றி.
நன்றி. பத்தாயிரத்தாமா இரு பழனி அவ உங்களுக்கெல்லாம் கொடுத்தாச்சுமா. நாங்கள் அந்த அம்மா மேல நடக்க முடியாது. சாப்பிடுங்கம்மா. ஆ உடம்பு பார்த்துக்கோங்க.
மக வீட்டில் இருக்கு, பார்க்கறதுக்கு ஆள் இல்லாமல்.
உங்களுக்கு எந்த ஹெல்ப்னாலும் எங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க.
சரிம்மா, நல்ல
நாங்கள் வந்து உங்களுக்கு எங்களால் என்ன முடியுமோ அதை நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் கவலைப்படக்கூடாது, ஓகேங்களா? நாங்கள் எல்லாருமே இருக்கோம் உங்களுக்கு.
சரிம்மா சரிம்மா. நீங்கள் நல்லா இருந்தால் நாங்களும் நல்லா இருந்து நல்ல மாதிரி நாங்கள்.
தங்கம் பிஸ்கெட்டை நீ பிரிச்சு கூட தங்கம், இதை பிரிச்சு கொடு சாமி. நான் ரஸ்க்கு ஒவ்வொருத்தர் கொடுத்துட்றேன், இங்க கொட்டிடுறேன். ஆ பிஸ்கெட் இதுல இருக்கு தங்கம். இந்த சாமி இந்தா சாப்பிடு. இந்த பிஸ்கெட் அப்படியே கொடுத்துருமா, ரெண்டு ரெண்டு கூட கொடு. இந்தாம்மா தங்க, குழந்தைங்க யார் வாமா. இந்த சாமி ரெண்டு பிஸ்கெட் கொடுமா. தங்க சின்ன குழந்தைங்க வாங்க. இந்தாம்மா, இந்த சாமி வா. உங்க வீட்டுல குழந்தை இருந்தா வாங்கி கொடுந்தா. இந்தாங்க பாட்டி, இந்தாங்கம்மா, இந்தாங்க பாட்டி, இந்தாங்க. இந்த பேரசாமி இந்தாம்மா, கொடுத்துட்டோம்மா, கொடுத்துட்டோம்.
ஏன் என் குழந்தை என் குழந்தை கொடுத்தியாடி? அதான் நான் தான் இருக்கேன்.
சந்தோஷமா இருங்க, சாப்பிடுங்க. என்னம்மா உடம்ப பாத்துக்கோங்க, நாங்களா இருக்கோம், எதுவும் சங்கடப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். ஆமா,
அப்படியா? கோயம்புத்தூர் வந்தீங்கன்னா
ஆண்டவர் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவார். சரியாம்மா?
அதெல்லாம் கவலைப்படாதீங்க. வாங்கிக்கோ பாப்பா.
ஐயா இந்தாங்க ஐயா. தாங்க ரெண்டு ரெண்டு பாக்கெட் பிஸ்கெட் கொடுத்துருமா அப்படியே. இந்த இதுல வேணா கொட்டிக்கோ.
ஆ வச்சுக்கோங்கம்மா.
அம்மா அம்மா கேக்குதுங்களா? ஆத்தா சாப்பிடுங்க, பார்த்து பத்திரமா இருக்கணும். சரிங்களாம்மா? கவனமா இருக்கணும் நீங்க. உடம்பு பத்திரமா பார்த்துக்குங்க. அந்த பக்கம் வந்து மழை அதிகமாயிட்டனால அவங்களால உள்ள வச்சு சாப்பிட சமைக்க முடியல, கரண்ட் இல்லை. அதனால பாருங்க ரோட்டோரத்தில் உட்கார வச்சு சமைச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய உடல் ரீதியாகவும் நிறைய பிரச்சனை உள்ளவங்களும் இருக்காங்க பாவம். இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது அவங்களால அடுத்து வந்து எப்படி இருக்கிறது, வாழ்வாதாரத்தை எப்படி கொண்டு போகிறவங்களுக்கு தெரியாம இருக்குது. என்னோட உறவுகளை கண்டிப்பா மறுபடியும் சொல்றேன், எல்லா இடத்துக்கும் உங்களால முடிஞ்ச உதவி நீங்க பண்ணுங்க உறவுகளை. நன்றிம்மா.